உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம makkal selvan Vijay Sethupathi இன்னைக்கு தன்னுடைய பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாரு. அவருடைய பர்த்டேவை வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே தற்போது செமையாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் விஜய் சேதுபதியுடைய பர்த்டே ஸ்பெஷலாக நம்ம vijay sethupathi நடிக்கிற சைரா நரசிம்மா ரெட்டி அப்படின்ற தெலுங்கு படத்துலேருந்து ஒரு மோஷன் போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நம்ம விஜய் சேதுபதியுடைய கேரக்டர் வந்து ராஜபாண்டி அப்படின்றதையும் தற்போது அஃபிஷியலாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த சமயத்தில் பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லாத்துக்குமே தன்னுடைய நன்றிகளை தெரிவித்து அவருடைய அடுத்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து தற்போது அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வாழ்த்திய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள், sindhubaadh first look poster அப்படின்ற மாதிரி இந்த போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அருண்குமார் டைரக்ட் பண்ணுற இந்த படத்தில் நம்ம விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக அஞ்சலி வந்து நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறாரு. இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்கை பார்க்கும்போது சீனா அந்த மாதிரியான ஏரியாவில் நம்ம vijay sethupathi வந்து ஃபைட் பண்ணுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டர் வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய டைட்டிலே sindhubaadh அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு த்ரில்லர் படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக விஜய் சேதுபதியுடைய பர்த்டே ஸ்பெஷலாக ரிலீஸாக இருக்க இந்த போஸ்டர் வந்து ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ நம்ம விஜய் சேதுபதியுடைய பர்த்டே ஸ்பெஷலாக ரிலீஸாக இருக்க சைரா நரசிம்மா ரெட்டி படத்துலேருந்து அவருடைய ஃபர்ஸ்ட் லுக், அதுக்கப்புறமா இந்த sindhubaadh படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டில் எது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் எந்த படத்துக்காக நீங்கள் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.